الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: إن الصفا والمروة من شعائر الله. آمنا بالله. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ஹஜ்ஜுடைய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜுடைய அமல்கள் ஒவ்வொன்றையும் அவனுடைய அடையாள சின்னமாக ஆக்கி தந்துள்ளான். அவனுக்காக வேண்டி அவனுக்காக வேண்டி தியாகம் செய்த ஒரு குடும்பத்தினரின் சாதாரண செயல்களை இபாதத்துகளாக மாற்றி இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் அவைகளை கடமையாக்கியுள்ளான். ஒரு குடும்பத்தினரின், அதுவும் அல்லாஹுக்காக தங்களை அப்படியே அர்ப்பணிக்க முன் வந்த தியாகத்தின் ஒரு முழு உருவமாய் திகழ்ந்த கணவன், மனைவி, கை குழந்தை, இம்மூவருடைய அமல்களை, இம்மூவருடைய செயல்பாடுகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொண்டதின் அடையாளமாக அவர்கள் யதார்த்தமாக செய்ததை ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உம்மத்திற்கு அமலாக ஆக்கி தந்துள்ளார். இதிலிருந்து நமக்கு தெரிகிறது, ஒரு மனிதர் துனியாவிலே அல்லாஹுக்காக வேண்டி ஒரு காரியத்தை செய்திருந்தால் அந்த காரியம் கியாமத்து நாள் வரை ஏதேனும் ஒரு தோற்றத்தில் உருவம் பெற்றுக் கொண்டே இருக்கும். அவர் மறைந்தால், அவர் இறந்து போனார், அவர் அந்த காரியத்தை அல்லாஹுக்காக செய்து மடிந்திருந்தால் அந்த காரியம் ஒருபோதும் உறங்குவதில்லை. அவர் கபரில் உறங்கலாம், ஆனால் அவர் ஏற்படுத்திய காரியம் உறங்காது. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், ஹதரத் ஹாஜரா அம்மா அவர்களும், ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், இந்த மூவருடைய அமல்தான் அந்த மக்காவிலே நடைபெற்ற அமல். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி ஹாஜரா அம்மாவை அழைத்துக் கொண்டு மக்காவிற்கு வருகிறார்கள். அங்கே அதுவரை மக்கா கிடையாது, அது ஒரு வனாந்திரமான பகுதி, ஒரு பாலைவனமான இடம். அங்கே வந்து மனைவியையும் கை குழந்தையையும் விட்டுவிட்டு அப்படியே போறாங்க. துணைவியார் கேட்கிறாங்க, இங்க விட்டுட்டு போறீங்கிற, எந்த துணையும் இல்லை, எந்த உணவுப் பொருளும் இல்லை, நாங்க எப்படி இருக்கிறது? அப்படியே போறாங்க. திரும்ப ஹாஜரா அம்மா கேட்கிறாங்க, இது அல்லாஹ்வுடைய உத்தரவா இல்லை நீங்களாக செய்றீங்களா? அல்லாஹ்வுடைய உத்தரவுன்னு சொன்னாங்க. அதற்கு பின்பு ஹாஜரா அம்மா சொன்னாங்களா, அல்லாஹ்வுடைய உத்தரவா இருந்தால் அல்லாஹ் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். அதே போல அதற்கு பின்பு அல்லாஹு தஆலா இந்த தாயாருடைய ஒரு அமல், குழந்தையினுடைய பசியை தாகத்தை தீர்ப்பதற்காக அங்கே இரண்டு மலைகள் இருந்தது.
ஒரு மலையின் மீது ஏறினார்கள். ஏறி நின்று ஏதேனும் மக்கள் வருகிறார்களா அல்லது ஏதாவது நீர் தடாகம், தண்ணீருடைய ஓடை தெரிகிறதா என்று பார்த்தார்கள். அங்கே ஒன்றும் தெரியவில்லை. பின்னர் இந்த பகுதிக்கு வந்தார்கள். மர்வா எனும் ஒரு மலை, அந்த மலையின் மீது ஏறி நின்று தேடினார்கள். அங்கும் கிடைக்கவில்லை. இப்படி யதார்த்தமாக மகனின் தாகத்தை தீர்க்க, மகனின் பசியை தீர்க்க தாயாருடைய ஓட்டம் இன்று சபா மர்வாவுக்கு மத்தியிலே தொங்கோட்டம் என்கிற அமலாக அது இன்று உருவம் பெற்றிருக்கிறது. ஹாஜிகள் தவாஃபுக்கு பின்பு சை செய்வது வாஜிப். ஹாஜிகள் தவாஃபுக்கு பின்பு சை செய்வது வாஜிப். ஏன் சை செய்யணும்? எதற்காக ஹாஜிகள் இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்கும் ஓடி வரணும்? ஏதாவது பிரஷரை குறைக்கவா, இல்ல சுகரை குறைக்கவா? எதுவுமே இல்லை. சுகர் இல்லாதவரும் ஓடித்தான். சுகரோடு இருக்கக்கூடிய நபர் கால் வலி என்று இருந்தாலும் அவரும் ஏதேனும் ஒரு வகையில் இதற்கும் அதற்கும் மத்தியில் ஓடித்தானாக. ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லாஹ். இன்றைக்கு ஓதுன வசனம், சஃபாவும் மர்வாவும், சஃபா என்கிற மலையும் மர்வா என்கிற மலையும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் என்றும் உள்ளது. இப்படி அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம் என்று சொல்லப்பட்ட அமல்கள் ஹஜ்ஜுடைய அமல்கள் தான் நிறைய காணப்படுகிறது. பாருங்க, நாம வந்து குர்பானி கொடுக்கிறோம். ஆடையோ ஆட்டையோ அல்லது மாட்டையோ அல்லது அரபு நாட்டில் ஒட்டகத்தையோ அடுத்து குர்பானி கொடுக்கிறார்கள். அல்லாஹ் சொல்வான், வல் புதுன ஜஅல்நாஹா லக்கும் மின் ஷஆயிரில்லாஹ். ஒட்டகங்களை நாங்கள் அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னமாக ஆக்கி தந்துள்ளோம். அது அரபு நாட்டுக்கு. நம்ம நாட்டில் ஆடும் மாடும் தான் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள். இப்ப அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களை நாம் கண்ணியப்படுத்துவது நம்முடைய ஈமானுடைய அடையாளம், நம்முடைய தக்வாவினுடைய வெளிப்பாடு. இப்ப சஃபா மர்வாவுக்கு மத்தியில தொங்கோட்டம் ஓடுகிற அமல் என்பது அந்த தாயாருடைய யதார்த்தமான அமல் தான். அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷஆயிரில்லாஹ் என்ற அந்த வார்த்தைக்கு பின்பு சொல்வான், ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யதவஃப பிஹிமா. யார் ஹஜ் செய்ய வருவாரோ அல்லது உம்ரா செய்ய வருவாரோ அவர் இவை இரண்டிற்கு மத்தியிலே தவாப் செய்வது, அதாவது ஓடுவது, அவர்கள் மீது குற்றம் இல்லை என்று அல்லாஹ் வசனம் இறக்கினான். இவை இரண்டிற்கு மத்தியிலே ஓடுவது அவர்கள் மீது குற்றம் இல்லை என்று அல்லாஹ் வசனம் இறக்கினான். அந்த வசனத்தை பார்த்த பிறகு சில பேருக்கு சந்தேகம், சஹாபாக்கள் சில பேர் என்ன சந்தேகம், அதாவது சஃபா மர்வாவுக்கு மத்தியிலே தொங்கோட்டம் ஓடுவது குற்றமில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான், அப்படியானால் கடமை இல்லை போல, நோ ப்ராப்ளம் என்கிற அமல் தான், செய்யலாம் செய்யாமலும் விடலாம். ஏன்னா அல்லாஹ் தஆலா கதபன்னு சொல்லல, உங்கள் மீது கடமையாக்கியதாக சொல்லல. ரெண்டிற்கு மத்தியிலே தவாப் செய்வது, அதாவது சை செய்வது உங்கள் மீது குற்றம் இல்லை என்று சொல்கிறானே என்று அந்த வசனத்திற்கான விளக்கத்தை சஹாபாக்கள் விளங்க முடியல.
அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல சில தாபியீன்கள் பின்னால் வந்தவர்கள் கேட்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அது ஒண்ணும் இல்லை, சஃபா இன்னும் மர்வா இந்த இரண்டு மலையிலும் அந்த காலத்தில், அதாவது இஸ்லாம் தோன்றும் முன்பு இரண்டிலேயும் ஒவ்வொரு சிலை இருந்தது. அது அல்லாமல் அந்த தாயிப்பு நகரத்தை சார்ந்த ஆட்கள் அவர்கள் மனாத் என்கிற அந்த இடத்தில், அது அந்த ரெண்டுக்கு மத்தியில் உள்ள இடம். இப்ப வந்து நமக்கு எல்லாமே கிளியரா இருக்குது, எந்த சிலைகளும் இல்லை, எந்த தடங்களும் இல்லை. அந்த காலத்துல அங்கே ஒரு சிலை இருந்தது. அதற்காக வேண்டி எஹ்ராம் கட்டுவார்கள் அந்த காலத்தில் அரபுகள். எஹ்ராம் கட்டக்கூடிய அந்த ஆட்கள் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, சஃபா மர்வாவுக்கு மத்தியில் போக மாட்டாங்க, அமல் செய்ய மாட்டாங்க. அதே போல சஹாபாக்களும் யோசிச்சாங்க, இந்த இரண்டின் மீதும் சிலை இருக்கிறது, நாம தவாப் செய்தால் அது அந்த சிலையை நோக்கி நம்முடைய பயணம், நம்முடைய அமல் நடப்பது போல் ஆகுமே என்று குற்றமாக கருதினார்கள். அவங்களுக்கு அது வந்து ஒரு நெஞ்சில ஒரு குறுகுறுப்பு ஏற்பட்டுச்சு, நம்ம செய்வோமா வேண்டாமா, இப்படி சிலைகள் உண்டே. அப்ப அல்லாஹ் சொன்னான், நீங்கள் செய்வது அல்லாஹுக்காக, அந்த மலையை நோக்கி கூட நீங்க பயணிக்கல, சஃபாவிலிருந்து மர்வாவை நோக்கி நீங்க பயணிக்கிறீங்களே, உங்களுடைய பயணத்தின் இலக்கு என்பது மர்வா என்கிற மலை அல்ல, அது ஒரு அடையாளம், ஒரு ஒரு லிமிட் வேணும் இல்ல. ஒரு இடத்துக்கு போய் சேர்றோம்னு சொன்னா ஒரு எல்லை கோடு வேணும் இல்ல, அது எல்லை கோடு தான் சஃபாவும் மர்வாவுமே தவிர நீங்க செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வுக்காக உள்ளது. அதனால நீங்க அந்த சிலைகள் இருக்குது என்பதற்காக உங்களுடைய மனதிலே எந்த குறுகுறுப்பும் வேண்டாம் என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் அல்லாஹ் தஆலா ஃபலா ஜுனாஹ அலைஹி, குற்றமில்லை என்று சொன்னானே தவிர சஹீயுடைய அமல் கடமை இல்லை என்று பொருள் வைக்கக்கூடாது. இங்க ரெண்டு தகவல், ஒன்று தாயாருடைய அமலை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கியிருக்கிறான். இன்னொன்று அல்லாஹுக்காக செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய ஏதேனும் பொருள்கள் நமக்கு எந்த ஒரு ஒரு தயக்கத்தையும் ஏற்படுத்திவிடக்கூடாது. தமிழகத்துல எத்தனையோ பள்ளிவாசல்கள், பள்ளிவாசலுக்கு அருகிலே எத்தனையோ கோயில்கள் உண்டுதான், சமய நல்லிணக்கத்தின் அடையாளமாக. நாம் பள்ளிவாசலில் வந்து அல்லாஹுக்காக தொழுகிறோமே தவிர நம்முடைய உள்ளத்திலே பள்ளியை ஒட்டி இப்படி இருக்கிறது, நம்முடைய அமல் சரியாகுமா? யாரும் அப்படி நினைப்பதில்லை. பள்ளியில் வந்து நாம கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹுக்காக தொழுகிறோமே தவிர பள்ளியில தான் தொழணும்னு கட்டாயம் இல்லை. அப்படிதானே? இந்த உம்மத்தினுடைய சிறப்பம்சம் என்னன்னா பூமி முழுவதும் தொழும் இடம். நம்ம எங்கேயாவது போயிட்டு இருக்கிறோம், ஒரு இடத்துல நமக்கு வந்து தொழுகையினுடைய நேரம் வந்துருச்சு, நிறுத்தி வண்டியை நிறுத்தி அங்கே ஒரு முசல்லா விரித்து தொழ வேண்டியதுதான். முசல்லா இல்லையா நம்மிடத்தில் உண்டான துணியை விரித்து தொழ வேண்டியதுதான். துணியும் இல்லையா இடம் சுத்தமாக இருக்குதா என்று ஆய்வு செய்து நின்று வெறும் தரையில் நின்று தொழ வேண்டியது. அப்ப நம்ம நின்று தொழுகிற இடத்துல யதார்த்தமா நம்ம கிபிலாவை நோக்கி நிற்கிறோம். கிபிலாவை நோக்கி நிற்கிற அந்த ஓரத்துல ஏதேனும் ஒரு கோயிலோ குளமோ இருந்தால் அது நமக்கு எந்த பாதிப்பையும் உள்ளத்தில் ஏற்படுத்தக்கூடாது. ஏன் நாம செய்வது அல்லாஹ்வுக்கா. நான் ஏன் இந்த செய்தியை சொல்றேன்னா, சஃபா மற்றும் மர்வா என்கிற இந்த ரெண்டு மலையின் மீதும் ரெண்டு சிலைகள் இருந்ததாக அந்த ரெண்டு சிலைகள் இருந்ததால் அவர்களுக்கு ஒரு தயக்கம் வந்து சஹாபாக்களுக்கு, நாம் எப்படி இதற்கும் அதற்கு மத்தியில் ஓடுவது, அப்போ சிலையை நோக்கி பயணிப்பதாக ஆகுமே, அது வந்து ஷிர்காக போயிருமே என்று அவர்கள் யோசித்தார்கள். அவருடைய மனதிலே அது இடம் தராமல் இருந்தது. அப்ப அல்லாஹ் சொன்னான், நீங்க ஒன்றும் சஃபா மர்வாவுக்கு மத்தியில ஓடுவது நான் கடமையாக்கின விஷயம். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், நீங்கள் சஹி செய்யுங்கள், சஃபா மர்வாவுக்கு மத்தியில் ஓடுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது அதை கடமையாக்கியிருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படியானால் ஒரு அமலிலே நாம பார்ப்பது அல்லாஹ்வுக்காக என்றுதான். ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு அமலிலும் அது வெளிப்படும். நான் இன்று உதாரணத்திற்கு சஃபா மர்வா என்கிற அந்த மலையை பற்றி சொன்னேன், தவாஃபிலே இருக்கிறது. இதுபோல இன்னும் எல்லா அமல்களிலேயும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள், அல்லாஹ்வுடைய அந்த குதிர சக்தியின் வெளிப்பாடுகளை நிறைய நாம பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் வரும் நாட்களில் ஒவ்வொரு அமலாக ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு அமலிலும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள் எப்படி இருக்கிறது, அல்லாஹ்வுடைய குதிரத் சக்தியின் வெளிப்பாடு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது இன்று நாம சஃபா மற்றும் மர்வா இந்த இரண்டு மலைகளுக்கு மத்தியில் நாம் செய்யக்கூடிய சஹி என்பது அது அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம். அதை நாம் செய்ய வேண்டும். அது வாஜிபு என்றும் ஃபர்து என்றும் இரண்டு கருத்தை இரண்டு மதுகபுகளிலே சொல்லப்பட்டுள்ளது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஹஜ் உம்ராவுடைய பாக்கியங்களை கொடுத்து அந்த இடங்களில் எல்லாம் சென்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அமல் செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தந்துவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.